ஹலோ கைஸ், வணக்கம் and welcome back to our channel Tamil Trekker. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா Senegal நாட்டில் தக்கார் அப்படின்ற சிட்டியில் இருக்கோம். நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீரப்பண்ண வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு எல்லாம் வந்து வந்திருப்போம். அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம வந்து தக்கார்லேருந்து gambia நாட்டுக்கு, அதாவது பஞ்சூல் அப்படின்ற நகரமான gambia நாட்டில் இருக்கிற ஏரியாவுக்கு வந்து நம்ம போக போகிறோம். காம்பியான்றது வேறு நாடு. அந்த நாட்டுக்கு வந்து வீசா தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட் வீடியோ சொல்லியிருப்பேன். பட் என்னென்னா வந்து வீசா தேவையாமா, வீசா வந்து எம்பசியில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு நான் ஆன்லைனில் செக் பண்ணும்போது வீசா தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஏர்லைன் வெப்சைட்டில் காமிக்குது. ஏர்லைன் வெப்சைட்டில் வந்து அப்டேட்டடாக இருக்கும். வீசா தேவையில்லைன்னா தேவையில்லை, நம்ம வந்து திருப்பியும் வாங்க தேவையில்லை, ஆன்லைன்லேயே போய் வாங்கிக்கலாம், இல்லை என்னவோ அது அதிலே போட்டிருக்கோம். Visa exemption for 90 days for Indians அப்படின்னு சொல்லி போட்டுருந்துச்சு. வீசா தேவையில்லை 90 நாளைக்கு அப்படின்னு சொல்லி போட்டுருந்துச்சு. நான் அதை நம்பிட்டு பிளான் பண்ணேன். பட் ஆனால் வந்து வீசா உண்டுன்னு சொல்கிறாங்க. என்கிட்ட வீசா இல்லை. பட் ஆனால் வந்து பார்டரில் காசு கொடுத்தா வந்து வீசா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து GTMC அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டேஷன் வந்து இங்கே இருக்குது தக்காரில். காலையில் 5:50 ஆகுது விடிய காலைல. ஒரு 3 மணி நேரம் தூங்கிட்டு 5:50க்கு நான் இங்கே வந்திருக்கேன். பஸ் கவுண்டர் இன்னும் ஓப்பன் ஆகலை, உள்ளே தான் கவுண்டரு. 2 பஸ் இருக்குது இங்கே. தெம்திக்கா அப்படின்னு ஒன்று இருக்குது, GTSC அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கம்பெனி பஸ் இருக்குது. ஒன்று கவர்மெண்ட்டோடது, இன்னும் ப்ரைவேட்டோடது. எனக்கு முன்னாடி நிற்கிற அந்த டெம்டிக்கு பார்த்தீங்கன்னா இந்த பஸ் வந்து gambia போகுது, மேலே வந்து காம்பியான்னு போட்டிருக்கு. ஸோ இந்த பஸ்ஸில் தான் நம்ம வந்து இன்றைக்கி போக போகிறோம். பட் கவுண்டர் ஓப்பன் ஆகாதனால வந்து கவுண்டர் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் டிக்கெட்டை வாங்கிட்டு நம்ம வந்து போகலாம். 6 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க போல். இன்னும் 10 நிமிஷம் இருக்குது. டிக்கெட் விலை கம்மியாக தான் இருக்குது, 14,000 ஃப்ராங்க் வருது. ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பஸ் டிக்கெட் வந்து வாங்கிட்டேங்க. காலையில் பஸ் இல்லை போட மண்டையா அப்படின்னு அமுச்சு விட்டாங்க. அதெல்லாம் என்ன பண்ணேன்னா மதியானம் 1 மணிக்கு ஒரு பஸ் இருக்குது. ஸோ அந்த பஸ்ஸை புக் பண்ணிவிட்டு இப்போ திரும்ப வந்து என்னோடய ஏர்பிஎன்பி ஹோஸ்ட் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். ஹோஸ்ட்டுக்கு காமிச்சு 1 மணிக்கு தான் பஸ்ஸு, நான் திருப்பி வந்துடலாமான்னு சொல்லிட்டு வாங்க வந்து தங்கிக்கோங்க, 11 மணிக்கு உங்களோட வீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சூப்பர், நல்ல விஷயமா இருக்குது பாருங்கள். செக் அவுட் பண்ணிட்டோம். பட் ஸ்டில் வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுதான் ஏர்பிஎன்பி. இது மாதிரி ஹோட்டலாக இருந்தால் என்ன தங்கிக்க முடியுமா நான் யோசிக்க முடியல. ஏர்பிஎன்பினால ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ 1 மணிக்கு பஸ் டிக்கெட் வாங்கின மதியானம் நைட்டு 10 மணிக்கெலாம் வந்து அங்கே பஞ்சூல் வந்து ரீச் ஆயிடுவான் காம்பியாவுக்கு. வீசாவே இல்லாமல் வந்து ஒரு நாட்டுக்கு travel பண்ண ஒரே ஆள் வந்து நான் தான். போயிட்டு பார்டர் போயிட்டு 40,000 CFA கொடுத்தோம்னா, அந்த 40,000 CFAன்றது இந்த ஊர் காசு. CFA கொடுத்தோம்னா வந்து நம்மளுக்கு வந்து வீசா கிடச்சுன்னு சொல்கிறாங்க. நான் அதை நம்புகிறேன். பட் ஸ்டில் வந்து 9 மணிக்கு வந்து இங்கே காம்பியாவுடைய எம்பசி வந்து ஓப்பன் ஆகும். அந்த எம்பசிக்கு 9 மணிக்கு போயிட்டு வீசா அங்கேயே எடுக்க முடியுமா அப்படின்றதையும் பார்க்கணும். பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பிளான் போய் சேர்ந்துடும்னு நினைக்கிறேன். பிளான் கேன்சல் ஆகாமல். இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து 12:30 ஆகுது. ஆமாங்க, காலையில் நம்ம இங்கே தான் வந்தோம். என்னோடய பஸ் வந்து இதுதான். 1 மணிக்கு சொல்லியிருந்தாங்கல்ல, 1 மணிக்கு வந்து பஸ்ஸு புக் பண்ணியிருக்கேன்ல, ஸோ அந்த பஸ் தான் இது. ஸோ இதில் தான் வந்து நம்ம இன்றைக்கி போக போகிறோம். பஞ்சூல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து gambia நாட்டோட கேபிட்டல். அங்கே தான் வந்து நம்ம இறங்க போகிறோம். கிட்டத்தட்ட வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 9 மணி நேரம் ஆகும் போல் போய் சேர்கிறதுக்கு. ஏன்னா இங்கே 1 மணிக்கு எடுத்தாங்கன்னா அங்கே போய் ரீச் ஆகிறது வந்து 9லேருந்து 10 மணிக்குள்ளே போயிருமாமா. பார்க்கலாம் எத்தனை மணிக்கு போகுதுன்னு சொல்லிட்டு. நம்மளுடைய பேக்கை வந்து சீட் நம்பர் போட்டு எழுதி வச்சுட்டாங்க. 12 கிலோ வரையும் அலோடமா ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகலாமா. 12 கிலோ மேலேனா வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணணுமா. இங்கே வந்து ஃப்ளைட்டில் போகிற மாதிரியே வந்து பேக்குக்கு வெயிட்லாம் கனெக்ட் பண்ணுறாங்க பஸ்ஸில் வைக்கும்போது. ஸோ பேக்கை வந்து என்னோட கொடுத்துட்டேன். அதனால் வந்து பஸ்ஸு நீங்கள் புக் பண்ணிங்கன்னா சீக்கிரம் வந்துடுங்க, லேட்டாக வந்துடாதீங்க. ஸோ இந்த பஸ்ஸு தான் போகிறோம். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா அது gambia கவர்மெண்ட்டோட பஸ்ஸுங்க. Gambia transport service company, Ashok Leyland நம்ம நாட்டோட bus, Ashok Leyland India bus ஓடுதுங்க பார்த்தீங்களா. ஏசி பஸ் தான். நம்ம இதெல்லாம் போக போகிறோம். 35வது நம்பர் சீட் நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்ம சாப்பிடவும் இல்லை, எதாவது டக்குன்னு போயிட்டு ஓடி போய் எதாவது வாங்கிட்டு சாப்பிட்றதுக்கு டக்குன்னு ஓடியாந்துடலாம். தண்ணி பாட்டில் கூட இல்லைங்க என்கிட்ட. வெயில் வேறு பிச்சை எடுக்குது. எனக்கு எப்பொழுதும் இதே பொழப்பா போச்சு. சாப்பிட்றது, இந்த தண்ணி அதெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சரான இஷ்யூவாக இருக்குது. நீ கிடைக்க மாட்டேங்குது. டக்குன்னு ஓடி போய் இங்கே வாங்கிட்டு திரும்ப ஓடியாருவோம். இங்கே ஒரு கடை இருக்குது. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். யோ water bottle, water water water, ah bottle bottle இதே, thank you. இந்த பக்கம் எங்கேயும் இருக்காமா. இது என்ன இருக்குது? இது என்னமோ விற்கிறாங்க, என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ஆ இங்கே தான் வாட்டர். ஸோ வாங்கிட்டேங்க. தண்ணி பாட்டிலும் 2 பிஸ்கட் பாக்கெட்டும் வாங்கியிருக்கேன். இதை வச்சு பார்டர் வரையும் மேனேஜ் பண்ணிப்போம். பார்டர் இங்கேருந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 2.5 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். பார்டர் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டேஷன்லேயே வந்து இங்கே ஸ்நாக்ஸ் கடை இருக்குது. ஸோ இங்கேயே வந்து நீங்கள் ஸ்நாக்ஸ் வாங்கிக்கலாம், வாட்டர் can எல்லாமே. ஸோ இங்கே வந்து சாண்ட்விச் விற்கிறாங்க. சாண்ட்விச் தான் வாங்கிட்டு இருக்கேன். மீட்டு, ஈரல், கறியெல்லாம் இருக்குது. How much is this? 800 fancy தான், கம்மி, ரொம்ப கம்மி. ஸோ வாங்கிட்டேங்க. 800 ரொம்ப கம்மியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் 800 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்றேன் இந்த ஊரில், 800 ஃபேன்சிக்கு. பஸ்ஸு ரெடி ஆகிடுச்சு. பட் 1 மணி ஆக போது இன்னும் எடுக்காமல் வச்சுருக்கானுங்க. உள்ளே யாரையுமே அலோவ் பண்ணல உட்காரத்துக்கு. பேக்லாம் வச்சுட்டு எல்லாத்தையும் ஏற்றினதுக்கப்புறம் தான் உள்ளே அனுப்புவாங்க போல். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போது 7 மணி நேரம் travel பண்ணி காம்பியோட பார்டருக்கு வந்தேன். நான் நினச்ச மாதிரியே வந்து வீசா வந்து ஃப்ரீ கிடையாது, காசு தான். எம்பசியில் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் நேராக வந்து இங்கே ஆன் அரைவலில் வாங்கிக்கலாம். 100 யூரோ வந்து நான் பே பண்ணியிருந்தேன். 100 யூரோ கொடுத்ததுக்கு 95 யூரோ வந்துச்சு. மிச்சம் 5 யூரோ கொடுக்கல அவங்க. பட் 100 யூரோ கொடுத்துட்டு வீசா வாங்கிட்டேன். 30 நாளைக்கு வந்து நான் உள்ளே இருக்கலாம். பட் நான் இருக்க போது 2 நாள் மட்டும் தான் இருக்க போகிறேன் உள்ளே. ஸோ ஃபைனலி என்டரிங் நம்மளுடைய 36வது நாடான காம்பியாக்குள்ளே போகிறோம். அட அழுவுது டே, நான் அப்போ தானே போகிறேன், அதுக்குள்ளே அழுவுதான் வந்தேன். ஸோ கைஸ் ஃபைனலி வந்து பைஜூவில் வந்துட்டேங்க. மணி கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து 1:55 நைட்டு. இப்போ தான் வந்து ரீச் ஆனேன். 9 மணி 10 மணிக்குள்ளே வந்துடும்னு சொன்னாங்க. பட் 5 மணி நேரம் அந்த 6 கடந்து வரத்துக்கு வெயிட் பண்ணேங்க. இப்போ தான் வந்து சேர்ந்துருக்கேன் நைட்டு. என்ன பண்ணுறது தெரில, செம்ம டயர்டு. வீடியோ அதான் சுத்தமாக எடுக்க முடியல. இப்போ நான் இங்கேருந்து டாக்ஸி எடுத்து நான் ஹோட்டல் ஒன்று புக் பண்ணியிருக்கேன். ஒரு நாளைக்கு 30 யூரோ வருது. அந்த ஹோட்டலுக்கு தான் போகணும். ஏர்பிஎன்பி புக் பண்ணியிருக்கலாம், விலை கம்மியாக இருந்துச்சு. பட் இந்த நைட்டில் போக முடியாது, அது தெரியும் எனக்கு, கண்டிப்பாக லேட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் சக்கூட்டா நீமா அப்படின்னு சொல்லிட்டு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று புக் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே தான் போக போகிறோம் இப்போ டாக்ஸிங்க எடுத்துகிட்டு.
ஸோ கைஸ் கிளம்பிட்டேன். ஆக்சுவலாக இங்கே வந்து 27 நிமிஷம் காமிக்குது. 8 கிலோமீட்டர் வந்து 400 gambia கரன்சி வந்து கேட்டிருக்காங்க. நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒரு 500 ரூபா கிட்ட வரும். ஓகே தான் நினைக்கிறேன் தெரிஞ்சு. கைஸ் ஃபைனலி வந்து ஹோட்டலுக்கு வந்துட்டேன். 2:45 ஆகுது. இந்த ஹோட்டல் கண்டுபிடிச்சி வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கூகுள் மேப்லேயே இல்லை. 400 டலாசி கேட்டார், 500 டலாசியாக கொடுத்துட்டேன். இந்த ஊரில் இந்த நாட்டோட கரன்சி பேர் வந்து டலாசி அப்படின்னு சொல்கிறாங்க, காம்பியன் டலாசி. ஸோ டலாசியை வச்சு தான் நம்ம சுற்ற போகிறோம். 100 டலாசின்றது பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஊர் காசுக்கு 123 ரூபாய் வருது. ஸோ ஆல்மோஸ்ட் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸு, அந்தளவுக்கு டிஃப்ரெண்ட் இல்லை. ஸோ நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நேற்று நல்லா தூங்கலை. நேற்று ஒரு 2 hours, 2 மணி நேரம் 3 மணி நேரம் தூங்கியிருப்பேன், அவ்வளோதான். நல்லா படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலைல எழுந்துச்சி இங்கே பிரேக்ஃபாஸ்ட்டும் இருக்குது இந்த ஹோட்டலில். 8 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஆரம்பித்து 12 மணி வரையும் இருக்காமா பிரேக்ஃபாஸ்ட்டு. செம்ம டயர்டு. நல்லா தூங்கிட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டில் மீட் பண்ணலாம். ஹலோ கைஸ், ஈவினிங் மாலை வணக்கம். ஆக்சுவலாக நேற்று நைட் நம்ம வந்து வந்தோம். இங்கே வந்து என்னோடய health இஷ்யூ வந்து நான் கடைசி சில வீடியோஸில் உங்களுக்கு சொல்லிட்டு வந்தேன். அதாவது மொராக்கோலேருந்து health issues ரொம்பவே பேட் ஆகிடுச்சு நேற்று நைட்டு. செம்ம பெயின், என்ன பண்ணுறதுனே தெரில. அந்த பெயின் நான் இந்த மாதிரி பெயின் அனுபவித்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும். 10 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். ஆமாம், 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும். அந்த மாதிரியான பெயின் எதுவுமே பண்ண முடியல. இங்கே டாக்டர் வசதி ஹாஸ்பிட்டல்லாம் அந்தளவுக்கு இல்லை இந்த நாட்டில், காம்பியாவில். நான் வந்து ஆக்சுவலாக ஃப்ளைட்டை வந்து இன்னும் ஒரு 10 நாள் கழித்து தான் வந்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டிருந்தேன். 15 நாள் கழித்து போட்டிருந்தேன். அதை 10 நாளாக மாற்றிருந்தேன். இப்போது அதை வந்து நாளான்னைக்கு மாற்ற வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்துட்டேன். ஐ மீன் நாளான்னைக்கு இல்லை, நாளைக்கு காலையில். இப்போ நம்ம காம்பியாவில் பஞ்சூரில் இருக்கோம். என்னால் வெளியே போக முடியல, நடக்கக்கூட முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். பெயின் இப்போ கொஞ்சம் நார்மல் ஆகிடுச்சு, மாத்திரையெல்லாம் போட்டு கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். பட் இப்போது இங்கே பஞ்சூர்லேருந்து தக்கார் போக போகிறேன், செனகல் போக போகிறேன். செனகல் போய் செனகல்லேருந்து மாலி போய் மாலியிலேருந்து எத்தியோப்பியா போய் எத்தியோப்பியாவிலேருந்து டெல்லி போய் ரீச் ஆக போகிறேன். டெல்லியிலேருந்து திரும்ப வந்து சென்னை போக போகிறேன். health இஷ்யூஸ்னால இந்த ட்ரிப்பை வந்து என்னால் ட்ராப் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வேறு ஆப்ஷனே இல்லாமல் போயிடுச்சு எனக்கு. ஏன்னா health தான் ரொம்ப முக்கியம். எப்போ வேணால் நம்ம வந்து travel பண்ணலாம், எப்போ வேணால் சம்பாதிக்கலாம். பட் health ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணேன் இது நைட்டு. பெயின் அந்தளவுக்கு பெயின். ஸோ நீங்கள் travel பண்ணும்போது சாப்பாடு அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்துக்கோங்க. இந்த ஃபைபரு, கார்போஹைட்ரேட்டு அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நல்லதாக சாப்பிடுங்க. நான் ரீசெண்டாக மொரக்கோவில் இருந்து சரியான உணவுகள் கிடையாது எனக்கு. ப்ரெட்டு கிடைக்கிறத சாப்பிட்றது, மருதாணியும் சாப்பாடு சரியில்லை, பெயின் இருந்துகிட்டே இருந்தது லைட்டாக. இன்றைக்கி ரொம்ப டூ மச்சாக இருந்துச்சு, அதை சொல்ல முடியல, என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. இப்போது ரொம்ப நார்மலாக இருக்குது, நார்மல் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் இந்த நார்மலாக இருக்குது, பெயின் இருக்குது லைட்டாக, அந்தளவுக்கு இல்லை. காலையில் இருந்த அளவுக்கு பெயின் இல்லை. பட் இதை நான் விட்டேன்னா என்னோடய health வந்து ரொம்ப பாதிச்சு போயிடும். நான் இருக்க என் நாடும் அப்படி. இப்போ நான் வீட்டுக்கு போனாலே வந்து எத்தனை 3 ஃப்ளைட்டு மாறி போகணும், மூணு நாடு போகணும். ஸோ அதனால் வந்து இப்போ நான் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். வேறு ஆப்ஷன் எனக்கு தெரியல. மணி பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக ஒரு 5:45 கிட்ட ஆகுது சாயங்காலம். 10:30 மணிக்கு எனக்கு வந்து ஃப்ளைட்டுங்க. இங்கேருந்து செனகலுக்கு. செனகல் போய் நாளைக்கு காலையில் அங்கே செனகல்லேருந்து இந்தியா நோக்கி பயணம். சாரி, மன்னிச்சிருங்க, இந்த ட்ரிப் நான் எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. பட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா பிடிக்கலையா அப்படின்றது ஃபீட்பேக்கும் வந்து எனக்கு வந்திருக்கு. இதை எப்படி கொண்டு போகலாம் அப்படின்ற பிளானும் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு சீரீஸ் வெளிநாடாக இருக்குமான்னு தெரியல, இல்லை இந்தியாவாக இருக்குமானு தெரியல, இல்லை என்ன போய் படுத்து கிடக்கு பண்ணாலும் தெரியல. இந்தியா போனாலும் தெரியும். ஸோ அதனால் ரொம்ப வேர்ஸ்ட் ஆகிறதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடலாம்னு முடிவு பண்ணி இப்போ நான் கிளம்புறேன். Thank you so much உங்கள் சப்போர்ட் எல்லாத்துக்குமே. Travel பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க ஃபுட்டில், நான் சொல்ல நினச்சேன். Thank you. பார்க்கலாம் கைஸ். பீஸ்.